வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களை நினைவுகூரும் வகையில் முள்ளிவாய்க்காலில் நினைவு தூபியை அமைக்க திட்டமிட்டிருப்பதாக லியோ ஆம்ஸ்ட்ரோங் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் பேருந்து மீது மூவர் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இலங்கை வந்த பிரித்தானிய பிரஜை ஒருவரிடமிருந்து 460 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கொட்டாவ பகுதியில் தீ பரவியதில் 19 அகவையுடைய இளம் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொத்மலை ரம்பொடை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கான காரணம் வெளியிடப்பட்டுள்ளது. போர் நிறுத்தத்திற்கு பின்னர் முதல் தடவையாக இந்திய மற்றும் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். மியான்மரில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது மியான்மர் இராணுவம் குண்டு வீசி நடத்திய வான்வழி தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னரான தமிழ் தேசிய பேரவையின் நிலைப்பாடுகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடந்த உள்ளூராட்சி தேர்தலை தாம் தனியே சந்திப்பதற்கு தீர்மானித்திருந்தார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவையுடன் தேர்தலிற்கு பின்னர் இணைந்து ஆட்சியமைப்பது குறித்து தெரிவித்திருந்தார்கள். அந்த பின்னணியில் நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேசி கொள்கையளவில் ஓர் இணக்கப்பாட்டுக்கு வருவதன் ஊடாக அதன் பின்னர் தமிழரசு கட்சியுடனும் பேசும் நோக்குடன் அவர்களை அணுகியிருந்தோம். இந்த நிலையில் தாம் தமது பங்காளி கட்சிகளுடன் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக சொன்ன போதிலும் எமக்கு எந்த ஒரு முடிவும் அறிவிக்கப்படவில்லை. தமிழ் தேசிய பேரவை இத்தேர்தலில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை மற்றும் சாவகச்சேரி நகரசபை ஆகிய 3 சபைகளில் அதிகூடிய வாக்குகளுடன் வென்றிருக்கின்றோம். ஊர்காவற்துறையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் தமிழ் தேசிய பேரவை முன்னிலை வகிக்கின்றது. அந்த வகையில் இந்த 4 சபைகளிலும் தவிசாளர் பதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஏனைய சபைகள் குறித்து இதுவரை மற்ற கட்சிகளுடன் எந்தவித புரிந்துணர்வும் எட்டப்படாத நிலையில் குறித்த சபைகளில் பெரும்பான்மை ஆசனங்களை எடுத்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கோரப்படும் சபைகளில் ஆதரவு வழங்குவது எனவும் ஆதரவு கோரப்படாத இடங்களில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடாமல் இருப்பது எனவும் தீர்மானித்துள்ளோம். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகிய கட்சிகளுக்கு இடையில் கொள்கை ரீதியாக ஓர் இணக்கப்பாடு எட்டினால் ஒற்றுமை முயற்சியை ஒரு தலைபட்சமாக முறித்துக் கொண்ட இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரின் தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூரில் தியாக தீபம் திலீபன் நினைவு தூபியின் முன்பாகவும் கைதடி பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி மக்களுக்கு வழங்கப்பட்டன. இதேவேளை முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நாளில் இறந்தவர்களை நினைவு கூர்ந்து கைதடியில் 1984ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 13ஆம் நாள் அன்று படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்கள் நினைவு தூபியுள்ள இடத்தில் தமிழ் தேசிய பேரவையினர் சுடர் ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். உலக அளவில் பரவலாக வாழ்ந்து வரும் தமிழர்கள் மத்தியில் என்றுமே மறக்க முடியாத நாளாக மே 18ஆம் நாள் வரலாற்றில் பதிவாகியுள்ளது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் நாள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட நிலையில் யுத்தத்தின் கடைசி நாட்களில் உயிரிழந்த உறவுகளின் நினைவாக ஆண்டுதோறும் மே 18ஆம் நாள் தமிழின அழிப்பு நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தம் உக்கிரமடைந்த சந்தர்ப்பத்தில் அந்த யுத்தம் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இருந்த மக்கள் பல வார காலமாக உணவிற்கு பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் தமது பசியை ஆற்றுவதற்காக அவர்களுக்கு கிடைத்த அரிசியை கொண்டு கஞ்சி தயாரித்து பட்டினியை எதிர்கொண்டிருந்தனர். இறுதி யுத்தத்தில் சிக்குண்ட பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசியை போக்கிய கஞ்சி உணவை ஈழத் தமிழர்கள் இன்றும் மறக்கவில்லை. அப்போது முதல் ஆண்டுதோறும் மே மாதம் 18ஆம் நாளுக்கு முதல் சுமார் ஒரு வார காலம் தமிழர் தாயக பகுதிகளில் இந்த கஞ்சி ஆக்கப்பட்டு மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வானது இன்றைய நாள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக இடம்பெற்றுள்ளது.
இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்காலில் நினைவு தூபியை அமைக்க திட்டமிட்டிருப்பதாக லியோ ஆம்ஸ்ட்ரோங் தெரிவித்துள்ளார்.
இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூபியை அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம் என தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடக்கு கிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ட்ரோங் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்றைய காலகட்டத்திலே தற்போதைய அரசு கடந்த கால சூழ்நிலைகளை அவதானிக்கின்ற போது போரிலே இறந்த அனைவருக்குமான ஒரு பொது நினைவு தூபியொன்றை அமைக்க திட்டமிடுகின்றார்கள். அது முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் நிறுவ இருக்கின்ற தூபியே வித்தியாசமானது. அது எங்களுடைய இன அழிப்பை இல்லாமல் போகச் செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்றது. இது நாங்கள் இனமாக அழிக்கப்பட்டோம் என்பதை உரத்து கூறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதை செய்ய முனைந்தாலும் நாங்கள் எங்களுடைய உணர்வுகளின் அடித்தளத்திலே இந்த இடத்திலே நிறுவுகின்ற நினைவு தூபி என்பது வருடா வருடம் காலங்காலமாக நாங்கள் அழிக்கப்பட்டோம், சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தொகை வகையின்றி கொல்லப்பட்டோம் என்பதை உரத்து கூறுகின்ற ஒரு விடயமாகவே அதனை பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். கனடாவில் பிரண்டன் நகரில் பிரண்டன் மேயருடைய ஒத்துழைப்பில் பிரம்மாண்டமான நினைவு தூபி ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த நிகழ்விலே நானும் பிரசன்னமாகி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருந்தது. தற்போது அதனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலேயே அவர்களுக்கு இருக்கின்ற சுதந்திரம் நிறைவேற்றக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. எமது மண்ணிலும் அவ்வாறான ஒரு நினைவு தூபியை நாங்கள் அமைக்க வேண்டும். அந்த இடத்திலே அதற்குரிய பல்வேறு விடயங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த காணியை உரியவர்களிடமிருந்து பெற்று மிக விரைவிலேயே தொடர்கின்ற ஆண்டிற்கு உள்ளேயே இந்த இடத்திலே அதனை நினைவு கூறக்கூடிய வகையில் இங்கே கொல்லப்பட்ட மக்கள், இந்த இடத்திலே இறுதி யுத்தத்திலே இறந்து போனவர்களை நாங்கள் நினைவு கூறுகின்ற வகையில் அவர்களுடைய பெயர்களையும் தாங்கி வரக்கூடிய வகையில் சில நினைவு விடயங்களை முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே அதற்கான காலம் எமக்கு நெருங்கி வருகின்றது. அதனை தொடர்கின்ற நாட்களிலேயே நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதற்கு பலருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுகின்றது. அதனை நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது அத்தனை சிவில் சமூகங்களோடும் மக்களோடும் அரசியல் சமூகங்களோடும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்போடும் இங்கு வாழ்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்போடும் நினைவு முற்றத்தை நிச்சயமாக நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது மூவர் தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது நேற்றைய நாள் இரவு உந்துருளியில் வந்த மூவர் தாக்குதலை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். வேலணை பகுதியிலிருந்து யாழ்ப்பாண நகர் நோக்கி வந்த பேருந்து உந்துருளி ஒன்றினை முந்தி செல்ல முற்பட்ட போது இடம் தரவில்லை என உந்துருளியில் வந்த மூவரும் பேருந்து சாரதியுடன் முரண்பட்ட நிலையில் பேருந்தின் கண்ணாடிகளை அடித்து உடைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் பேருந்தில் இருந்த இருவர் காயங்களுக்கு உள்ளான நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி யாழ்ப்பாண ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை வந்த பிரித்தானிய பிரஜை ஒருவரிடமிருந்து 460 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது.
இலங்கை வந்த பிரித்தானிய பிரஜை ஒருவரிடமிருந்து 460 மில்லியன் ரூபா பெறுமதியான குஷ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் பாங்காக் வழியாக இலங்கை வந்தடைந்த பிரித்தானிய பிரஜை ஒருவரிடமிருந்தே நேற்று மாலை மேற்குறித்த போதைப்பொருள் தொகை மீட்கப்பட்டுள்ளது. இவை சுங்க திணைக்கள பரிசோதனையின் போது குறித்த பிரித்தானிய யுவதியின் பயண பொதிகளுக்குள் சூட்சுமமான முறையில் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட போதைப்பொருள் 46 கிலோகிராம் எடை கொண்டது என்றும் அதன் சந்தை பெறுமதி 460 மில்லியன் ரூபா என்றும் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய யுவதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கொட்டாவ பகுதியில் தீ பரவியதில் 19 அகவையுடைய இளம்பெண் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொட்டாவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தீ பரவியதில் 19 அகவையுடைய இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொட்டாவ ருக்மல்கம வீதி விகார மாவத்தையை சேர்ந்த புடமினி துரஞ்சா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாகவும் வீட்டின் சொத்து மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இறந்த சிறுமியின் தாயாரும் 2 சகோதரர்களும் வெசாக் கொண்டாட்டங்களை காண சென்றிருந்த போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கோட்டை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர தீயணைப்பு துறையின் அதிகாரிகளும் அந்த பகுதி மக்களும் வந்து தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்த போதிலும் அந்த இளம் பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பதுடன் மரணம் சந்தேகத்திற்கிடமாக உள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொத்மலை ரம்பொடை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கான காரணம் வெளியிடப்பட்டுள்ளது.
கொத்மலை ரம்பொடை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கு பேருந்தில் அளவுக்கு மீறிய பயணிகள் பயணித்தமை மற்றும் அதிக களைப்பு காரணமாக சாரதிக்கு உறக்கம் ஏற்பட்டமை ஆகியவையே காரணம் என நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். இந்த விபத்து பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக நிகழவில்லை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என விசாரணையில் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இச்சம்பவம் தொடர்பாக விசேட குழு மூலம் தற்போது விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்கான உறுதியான காரணங்கள் வெளிப்படுத்தப்படும் என ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்த 4 பேரின் உடல்களை கொத்மலை வைத்தியசாலையிலிருந்து நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். போர் நிறுத்தத்துக்கு பின்னர் முதல் தடவையாக இந்திய மற்றும் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர்.
போர் நிறுத்தத்திற்கு பின்னர் முதல் தடவையாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தை நேற்று மதியம் 12 மணிக்கு இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் மாலையிலேயே இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் மற்றும் இணக்கங்கள் குறித்து எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. இந்த பேச்சுவார்த்தை இரண்டு நாடுகளின் போர் நடவடிக்கை இயக்குநர்களுக்கு இடையில் தொலைபேசி வாயிலாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மியன்மாரில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது மியன்மார் ராணுவம் குண்டு வீசி நடத்திய வான்வழி தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டனர்.
மியான்மரின் சகாயிங் பகுதியில் உள்ள ஓஹே தெயின் டிவின் கிராமத்தில் உள்ள ஒரு பாடசாலை மீது நேற்று காலை மியான்மர் இராணுவம் குண்டுவீசி நடத்திய வான்வழி தாக்குதலில் 22 மாணவர்களும் 2 ஆசிரியர்களும் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த பகுதி இராணுவ ஆட்சிக்கு எதிரான ஜனநாயக ஆதரவு கிளர்ச்சி இயக்கத்தின் கோட்டையாக கருதப்படுகின்றது. தாக்குதலிற்கு உள்ளான பள்ளி ஜனநாயக ஆதரவு இயக்கத்தால் நடத்தப்பட்டது. ஆனால் தாக்குதல் நடந்த நேரத்தில் அங்கு தீவிரமான சண்டை எதுவும் நடைபெறவில்லை. தாக்குதலை தொடர்ந்து எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை அரசாங்கம் இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளது. ஆனால் மியான்மர் இராணுவம் தாக்குதலை மறுத்துள்ளதுடன் எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் நேரில் கண்ட சாட்சியங்களும் சுயாதீன ஊடக அறிக்கைகளும் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.